அரியலூரில் 3 விரைவு ரயில், 2 பயணிகள் ரயில் ரத்து. ஈச்சங்காடு அருகே ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணியில் 150க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். பகல் நேர ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ஈச்சங்காடு கிராமத்தில் தளவாய் கிராமத்திற்கும் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ஊருக்கு சாலையின் இடையே ரயில்வே கேட் உள்ளது. இந்நிலையில் இந்த இடத்தில் சுரங்கப்பாதை அமைக்க ரயில்வே துறையினர் திட்டமிட்டனர். இந்நிலையில் திருச்சி சென்னை மார்க்கத்தில் செல்லும் வைகை மற்றும் பல்லவன் ஆகிய ரயில்கள் குருவாயூர் மற்றும் பயணிகள் ரயில்களை ரயில்வே துறையினர் அரியலூர் விருத்தாச்சலம் பகுதியில் ரத்து செய்துள்ளனர். மேலும் இன்று காலை ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க குழி தோண்டப்பட்டு வருகிறது. மேலும் ரெடிமேடாக இருக்க ராட்சத சிமெண்ட் பாலங்கள் 26 துண்டுகளாக தயாரான நிலையில் உள்ளது. குழி தோண்டும் பணி முடிவடைந்தவுடன் அந்த சிமெண்ட் தூண்கள் இயந்திரங்கள் உதவியுடன் பொருத்தப்பட்டு இன்று மாலைக்கும் ரயில்வே தண்டவாளம் அமைக்கும் பணி முடிவடைந்துவிடும் என ரயில்வே பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதில் 150க்கும் மேற்பட்ட ரயில்வே பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது பொதுமக்கள் கூறுகையில், ஏற்கனவே அரியலூர் மாவட்டத்தில் உள்ள எஸ்மாத்தூர், இலைக்கடம்பூர், செந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்கனவே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த சுரங்கத்தில் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மேலும் மின்சார வசதி இல்லாமல் இருள் பகுதியில் மக்கள் நடந்து செல்கின்ற நிலை ஏற்படுகிறது. ஆகையால் சுரங்கப்பாதை பணி முடிவடைந்தவுடன் மின்சார வசதியையும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காத அளவிற்கு ரயில்வே துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஈச்சங்காட்டில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடைபெறுவதால் அரியலூரில் இருந்து பகல் நேரத்தில் வெளியூர் செல்லும் ரயில் பயணிகள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.